வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி, கதிரவன் வரவு கண்டு கமலமுகம் மலர்ந்ததடி, எங்கள் குடும்பம் இன்று ஏறெடுத்து நடந்ததடி, இன்று வந்த தென்றலுக்கு இல்லமெல்லாம் திறந்ததடி, கிழக்கு வெளுத்ததடி. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் அவன் பித்தனா. இசை ஆர் பார்த்தசாரதி. பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. நட்சத்திரங்கள் S S R, விஜயகுமாரி. படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. படத்தை இயக்கியவர் பா நீலகண்டன். பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன். இந்த பாடலுக்கு கதை வசனம் எழுதியவர் கலைஞர் கருணாநிதி. பாடலுக்குள் செல்வோம். கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி, கதிரவன் வரவு கண்டு கமலமுகம் மலர்ந்ததடி, எங்கள் குடும்பம் என்று ஏறெடுத்து நடந்ததடி, இன்று வந்த தென்றலுக்கு இதயமெல்லாம் திறந்ததடி, கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி, ஓடிய மேகம் என்று மழையாக பொழிந்ததடி, ஊரார்க்கு கிடைக்கும் என்று ஊரணியில் விழுந்ததடி, காடு சென்ற மாடப்புறா வீடு வந்து சேர்ந்ததடி, வீடு வந்த மகிழ்ச்சியிலே விழாக்கோலம் கொண்டதடி, கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி, கதிரவன் வரவைக் கண்டு கமலமுகம் மலர்ந்ததடி, வானமே வையமே நீ தந்த வளமெல்லாம் நான் என்று சொல்வதை நாம் என்று சொல்வதால் நாடெல்லாம் வாழுமடி, பொழுதெல்லாம் உழைக்கின்ற ஏழையின் முகத்திலே புன்னகை வளருமடி புன்னகை வளருமடி, கிழக்கு வெளுத்ததம்மா கீழ்வானம் சிவந்ததம்மா, கதிரவன் வரவை கண்டு கமலமுகம் மலர்ந்ததம்மா, நல்லவர்க்கு நல்லதெல்லாம் நடப்பது நீதியம்மா, இல்லாமல் மாறிவிட்டால் எந்த உயர் வாழுமம்மா, பல்லாண்டு பாடிடுவோம் பறவைகள் போல் ஆடிடுவோம், பதினாறு பெருவாழ்வும் வருகவென்று கூறிடுவோம், கிழக்கு வெளுத்ததம்மா கீழ்வானம் சிவந்ததம்மா, கதிரவன் வரவை கண்டு கமலமுகம் மலர்ந்ததம்மா, எங்கள் குடும்பம் என்று ஏறெடுத்து நடந்ததம்மா, இன்று வந்த தென்றலுக்கு இதயமெல்லாம் திறந்ததம்மா. இந்த படத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பு. இந்த படம் திரு கருணாநிதி அவர்களால் கதை வசனம் எழுதப்பட்டு பா நீ பா நீலகண்டன் டைரக்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம். சகஸ்ரநாமம் ஒரு பணக்கார தொழிலதிபர். அவருடைய மகனான எஸ்எஸ்ஆர் ஒரு பெண்ணை மணம் முடிக்க விரும்புவார். ஆனால் அதை தந்தை விரும்ப மாட்டார். ஒரு நாள் அவருடைய மகனும் மனைவியும் தனித்தனியாக இறந்து போக, ஆனால் அவருடைய மகன் எஸ்எஸ்ஆர் ஒரு டீ கடை நடத்தும் கணவன் மனைவி வரை தத்தெடுத்து வளர்த்து வருவார்கள். ஒரு நாள் அங்கே விஜயகுமாரி வருவார். அவர் சகஸ்ரநாமம் கம்பெனியிலேயே வேலைக்கு சேர்த்து விடுவார். ஒரு நாள் சகஸ்ரநாமம் இறந்து போக அவருடைய பெரும் சொத்துக்களுக்கு யார் வாரிசுதாரர் என்று போட்டி, பொறாமை, சண்டை, இப்படி சுவாரஸ்யமாக செல்கிறது படம். பாடல் சோசலிச கம்யூனிச சித்தாந்தங்கள் மேலோங்கி காணப்படும். இந்த பாடலுக்கு வரிகளை கொடுத்தவர் திரு கண்ணதாசன் அவர்கள். இந்த படம் வந்திருப்பதே பலருக்கு தெரியாதிருக்கும் வாய்ப்பு இருப்பதால் இதை அறிமுகப்படுத்தவே இந்த பாடலை பதிவிட்டிருக்கிறேன். பாடலை விரிவாக பார்க்கலாம். கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி, கதிரவன் வரவு கண்டு கமலமுகம் மலர்ந்ததடி. கிழக்கு வெளுக்க கீழ்வானம் சிவந்திருக்க கதிரவன் சூரியன் வரவு கண்டு கமலமுகம், கமலமுகம் ஒரு பெண்ணின் அழகான முகம் அல்லது தாமரையின் முகம் மலர்ந்ததடி. எங்கள் குடும்பம் என்று ஏறெடுத்து நடந்ததடி, எங்கள் குடும்பம் என்று மகிழ்ச்சியுடன் முன்னோக்கி நடந்ததடி. இன்று வந்த தென்றலுக்கு இதயமெல்லாம் திறந்ததடி, இன்று வந்த தென்றல் எங்கள் இதயத்தையெல்லாம் திறந்ததடி. எதையோ மறைமுகமாக கவிஞர் உணர்த்துகிறார். ஓடிய மேகம் என்று மழையாக பொழிந்ததடி, ஊரார்க்கு கிடைக்கும் என்று ஊரணியில் விழுந்ததடி. நகர்ந்து கொண்டிருந்த மேகம் மழையாக பொழிந்தது. அந்த மழை நீர் ஒரு ஊருக்கு அருகிலுள்ள ஊரணியில் நிறைந்தது. அது மக்களுக்காக, அது ஊர் மக்களுக்கு கிடைக்கும் என்று ஒரு ஊரணியில் விழுந்தது. காடு சென்ற மாடப்புறா வீடு வந்து சேர்ந்ததடி. காடு சென்று உணவு தேடி வந்த மாடப்புறா வீடு வந்து சேர்ந்ததடி. வீடு வந்த மகிழ்ச்சியிலே விழாக்கோலம் கொண்டதடி. வீடு வந்து சேர்ந்ததனால் வீடே விழாக்கோலம் கொண்டதடி. கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி.
வானமே வையமே நீ தந்த வளமெல்லாம் நான் என்று சொல்வதை நாம் என்று சொல்வதால் நாடெல்லாம் வாழுமம்மா. வானகமே வையகமே நீ கொடுத்த இயற்கை வளமெல்லாம் நான் எனது என்று சொல்வதை விடுத்து நாம் என்று சொல்வதால் நாடெல்லாம் வாழுமம்மா. பொழுதெல்லாம் உழைக்கின்ற ஏழையின் முகத்தினிலே புன்னகை வளருமம்மா. பொழுதெல்லாம் உழைக்கின்ற ஏழைகளின் முகத்திலே நாம் என்று சொல்வதால் புன்னகை வளரும் அம்மா, புன்னகை வளரும் அம்மா. கிழக்கு வெளுத்ததம்மா, கீழ்வானம் சிவந்ததம்மா. நல்லவர்க்கு நல்லதெல்லாம் நடப்பது நீதியம்மா, இல்லாமல் மாறிவிட்டால் எந்த உயிர் வாழுமம்மா. நல்லவர்க்கு நல்லதெல்லாம் நடப்பது நீதியம்மா, நல்ல மனிதர்களுக்கு நல்லதே நடப்பதுதான் நாட்டில் நீதியம்மா. இல்லாமல் மாறிவிட்டால் எந்த உயிர் வாழுமம்மா. எதுவுமே இல்லாமல் மாறிவிட்டால் எந்த உயிர் வாழுமம்மா. பல்லாண்டு பாடிடுவோம், பறவைகள் போல் ஆடிடுவோம், பதினாறு பெருவாழ்வும் வருகவென்று கூறிடுவோம். கிழக்கு வெளுத்ததம்மா, கீழ்வானம் வந்ததம்மா. பல்லாண்டுகள் பாடிடுவோம், பறவைகள் போல் ஆடி பாடிடுவோம், பதினாறு பெருவாழ்வும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்துகிறார்களே, அதுபோன்று பதினாறு பெருவாழ்வும் வருகவென்று கூறிடுவோம். கிழக்கு வெளுத்ததம்மா, கீழ்வானம் சிவந்ததம்மா, கதிரவன் வரவை கண்டு கமலமுகம் மலர்ந்ததம்மா. நன்றி, வணக்கம். இது போன்ற பாடலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.